அம்மா ஆதி பராகத்திய நாக்கல விட்டுட்டு அடக்கடகா பல விஷயங்களை சொல்றேன் இந்த 8 நம்பர் நல்ல விஷயம் இருக்குது அந்த பாப்பாவுக்கு கூடி சீக்கிரமே கல்யாண விஷயம் வர போகுது ஜெக்கம்மா சொல்றா ஜெக்கம்மா சொல்றா ஜெக்கம்மா மணி ஏள காட்டும் போது ஒளிச்சு முழிங்க வாசல் பக்கமா வந்து நிக்கணும் வாசல் பக்கமா வந்து நின்னு தென்கணக்கு திடே பார்த்து திரும்பி நிக்கணும் ஏழு <laughs> காலையில ஏழு மணி கருப்பு சேட்டை வெள்ள பெண்டு எக்கம்மா சொல்றா நான் சொன்ன கண்டிப்பா நடக்கும் தாயே வரட்டுமா வரது காலையில ஏழு மணி காலையில ஏழு மணி கருப்பு சேட்டை வெள்ள பெண்டு எக்கம்மா சொல்றா ஜெக்கம்மா சொல்றா டெய் ஜெக்கம்மா

காலையில ஏழு மணிக்கு நான் என் வீட்டு வாசல்ல வந்து நிக்கணுமா அந்த நேரத்துல என்ன கட்டிக்க போறவர் வருவாரா ஓஹோ ரொம்ப சந்தோஷங்க அவர் எப்படி இருப்பார் அடையாளம் சொல்லி இருப்பானே அதாவது என்ன பேண்ட் என்ன சொன்னாரே வெள்ள ஷர்ட்டு கருப்பு பேண்ட் நல்லா யோசனை பண்ணி பாருங்க கருப்பு ஷர்ட் வெள்ள பேண்டா தாங்க இருக்கும் கிடையவே கிடையாது எனக்கு நல்லா கேட்டுச்சு வெள்ள ஷர்ட்டு கருப்பு பேண்ட் வெள்ள சட்டை விட கருப்பு சட்டு தான் கரெக்டா இருக்கும் ஐயோ ஐயோ அங்க பாருங்க வெள்ளை ஷர்ட் கருப்பு பேண்ட் மணி வேற கரெக்டா ஏன் அடிக்குது அவ தங்க என் மாப்பிள்ள மாத்தி சொல்லி இப்ப கதையை மாறிட்டு போல இருக்க எக்ஸ்கியூஸ் மீ மிஸ்டர் ஐசி கோவிந்தசாமி இந்தி பண்டிட் விடி தானே அவர் இப்போ வீட்டுல இருக்காரா இல்ல வெளியே போயிருக்காரு எப்போ வருவாரு அவர் தாங்கால வருவாரு எத்தனை மணிக்கு வருவாரு அவர் 8 மணிக்கு சரி வந்தாருனா மிஸ்டர் சூரியபாபு ஆர்ட்ஸ் காலேஜ் ப்ரொபசர் வந்தாருன்னு சொல்லுங்க சொல்லுங்க நான் எங்க வேண்டாம் நானே பேசிகிறேன் இல்ல பரவாயில்லை நீங்க சொல்லுங்க பரவாயில்லை நான் மணிக்கு வரேன் நீங்க கண்டிப்பா இதே ஏன் இது இருக்கு இல்ல இது நல்லா இருக்கு பட் நல்ல வாங்க கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் என்ன இப்ப சொல்லுங்களேன் இப்ப வேண்டாம் நீங்க சாயந்தரம் வாங்க நான் தனியா சரி சாயங்காலம் வரேன் கண்டிப்பா வரீங்களா கண்டிப்பா வரேன் உங்க பேர் என்ன சொன்னீங்க சூரி பாபு நல்லா இருக்கு அழகா இருக்கு ரொம்ப தேங்க்ஸ் அப்ப நான் போயிட்டு வரட்டுங்களா போயிட்டு வாங்க அப்பா வந்து தரணும் சொல்லுங்க சரி பாய் பாய் சீ யூ சீ யூ பாய் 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 பள்ளி சார் மாப்பிள்ளை ரொம்ப நல்லா இருக்காருல்ல அவன் குருடு போல இருக்கீங்க கண்ணாடி போட்டுருக்கான் ஏய் நீங்க கூட கண்ணாடி போட்டுருக்கீங்க இது கூலிங் கிளாஸ் அது கூலிங் கிளாஸ் இவ்வளவு நல்ல இங்கிலீஷ் பேசுறாரு ஹவ் ஸ்வீட் இஸ் நோ நான் கூட இங்கிலீஷ் பேசுறேன் எட்டாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன் நான் இங்கிலீஷ் பேசி நீங்க பார்த்தது இல்லையே எங்கட்ட யாரும் பேசல அதனால நானும் பேசறது இல்ல அந்த குடுகுடுப்பு சொன்னது அவன் சொல்றத நீங்க நம்பாதீங்க இந்த ஏரியா குடுகுடுப்பு காரன் சரியில்லை அவன் சொல்றது எதுமே நடக்கிறது அவன் பிராட் பரவாயில்ல அவ சாயங்கால வந்த உடனே தனியா கூட்டிட்டு போய் குடுகுடுப்பு சொன்ன விஷயத்தை அப்படியே சொல்ல போறேன் நீங்க சாய் ரொம்ப கோயோயோ கஷ்டப்பட்டு இருபத்தி ரூபா திருடி கொடுத்துறாங்க கருப்பு சட்டம் என்ன பண்ண சொல்ல சொன்னா அங்க வந்து அந்த கிட்ட என்ன சொன்ன

மூணு பேர் அப்டிகேஷன் போட்டு என்ன யார செலக்ட் பண்றதுன்னு குழப்பமா இருக்க நீ யாரையும் லவ் பண்ணல யோசிக்க என்ன இருக்கு உங்க மூணு பேரும் எனக்கு பிடிக்கலன்னு ஓப்பனா சொல்ல வேண்டியதானே பாவங்கா என் மேல இருக்கிற லவ்ல அந்த மூணு பேரும் எங்க வீட்டுல எப்படி எல்லாம் கஷ்டப்பட்டாங்கன்னு எனக்கு இப்பதான் புரியுது இப்ப போய் அவங்கள பிடிக்கலன்னு சொன்னா அவங்க மனசு எவ்வளவு சங்கடப்படும் அதுக்கு நீ என்ன பண்ணுவ அது அவங்க தலையெழுத்து இல்ல இவ்வளவு நாளா இவ்வளவு இதா பழகிட்டு இப்ப திடீர்னு தெரிஞ்ச மறு நிமிஷமே அவன் துண்டைக்கானோ துணியை காணும்னு இடத்த காலி பண்ணிடுவான் அப்புறம் ஜென்மத்துக்கும் வீட்டு வாசப்பக்கமே வரமாட்டான் இல்ல ருக்மணியக்கா இது வரைக்கும் வேணா நீங்க சொன்னது சரியா நடந்திருக்கலாம் ஆனா இப்ப சொன்னது தப்பு நான் லவ் பண்ணலன்னு சொன்னா ஓடி போற அளவுக்கு உங்க மோசமான ஆளுங்க கிடையாது எப்ப போல எங்க வீட்டுக்கு வருவாங்க என் கூட பழகுவாங்க சரி இது வேணா நமக்குள்ள ஒரு சேலஞ்சாவே இருக்கட்டும்

வீதியில இருந்து நம்ம சந்து மூலம் திரும்பி இருப்பமா தென்மேற்கு திசையில இருந்து நான்கு கற்க சரு சருன்னு மின்னல் வேகத்தை வந்து தாக்கிச்சுமா ஒவ்வொன்னு செங்கல் மாதிரி இவ்வளவு பெருசு இருக்குமா

பக்கத்துல வந்து நின்னா தூரத்துல இருந்து அடிச்ச கல்லு சரியா பட்டிருக்கா சார் அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருந்து நாலு கல்லு எடுத்து சரி சரி அடிச்சுட்டாமா அப்பா ஐயோ அப்பா சரிப்பா கொஞ்ச நேரம் நீங்க போய் படுத்து ரெஸ்ட் எடுத்துங்க சரிம்மா போங்க திருச்சி இந்த டான்ஸ் வர்ற போது ஜோசிய பார்த்தேன் வாழ்க்கையில போல நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு சொன்னான் முதல் மாற்றமே இப்படி ஆயிப்போச்சு அப்பா

உருவே என்ன ஆசிர்வாதம் பண்ணுங்க நல்லாரு நல்லாருத்தா உண் ஐயோ அடினாலும் வரலாறு காணாத அடியுமா நான் நானாவது கணக்கோட அடிச்சேன் அவன் கணக்கு வழக்கு இல்லாம இடி மாதிரி அடி அடிச்சு போட்டான் எலும்புகளான் ஒரு மாவா போச்சு ஏமா கொஞ்ச நேரம் நான் உள்ள போய் படுத்துக்கிறேன் சரி தாத்தா நீங்க போய் படுங்க யாரு உள்ள படுத்திருக்கிறது அப்பா கொப்பனா இன்னி பண்ணிட்டு கட்டு நோட்டு கீழே இருக்கடா நான் படுக்கணும் ஏமா அவனும் கட்டு கட்டி போனான் இருக்குது அவன் இங்க போய் மாட்டினா ராஜேந்திரன் கிட்ட தெரியுமா அவன் அந்த தூண்ல வச்சு சொத்து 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 சொத்துன்னு முட்டும் போதே நான் நினைச்சேன் இப்படி மாத்துவான்

அம்மா வேற அரிசி கழித்து போயிருக்காங்க அந்த கோபத்துல ஏதாவது பண்ணிட்டாருன்னா அம்மா வழியில் யாரோ தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போனாங்க இதெல்லாம் உங்ககிட்ட கொடுத்துற சொல்லி சொன்னாங்க